ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கன்று வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி சேல்ஸுக்காக எடுத்துகிட்டு வந்திருந்தோம். கிடையில் வந்து ஒரு 3 கன்றுகள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதில் இந்த கன்று வந்து கவுரு அத்துக்கிட்டு ஓடிடுச்சு. கவுரு அத்துக்கிட்டு ஓடினோடனே இதை நம்ம பிடிக்க முடியாமல் ஒரு 3 நாளைக்கு பக்கமாக விரட்டி அதுக்கப்புறம் ஒரு வழியாக சுருக்கு வச்சு பிடிச்சிட்டோம். இந்த கன்றோட வயதுன்னு பார்க்கும்பொழுது 2 பல்லு தரத்தில் இருந்துச்சு. சுழி சுத்தமான கன்று, சுத்தமான காரி நிறத்தில், அதாவது கருப்பு நிறத்தில் வந்து மாடு இருந்துச்சு. இந்த மாதிரியான கிடை மாடுகளை பொறுத்த வரைக்கும் 2 பல்லு 4 பல்லுக்கு மேலெலாம் இருக்கும்பொழுது ஆள்களோட அதிகம் பழக்கம் இல்லாமல் மாடுகளோட இருந்ததுனால புதுசாக மாடுகளை விட்டு ஆட்களோட பழக்கப்படுத்தும் பொழுது அது ரொம்ப ஆக்ரோஷ குணத்தோட பாயிறது, பதட்டமாக இருக்கிறதா நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த கன்றை பொறுத்த வரைக்கும் வந்தவுடனே படபடப்பாக இருந்துச்சு, பாஞ்சிச்சு, ஓடிச்சு, வச்சுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே ஒரு 10-15 நாளைக்கு அப்புறம் ரொம்ப சாஃப்டாக, ஒரு கயத்தில் ரொம்ப சாஃப்டாக வந்து பழக ஆரம்பிச்சிருச்சு நம்மக்கிட்ட. இப்போ நான் இந்த கன்றுக்குட்டியை எங்கே கூப்பிட்டாலும் என் பின்னாடியே வந்து வரும். அதாவது மேய்ச்சலுக்கு இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா இந்த கன்றை வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டுலாம் போகணும். அவுத்து விட்டு பாடா பாடா அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா நம்ம பின்னாடியே வந்து வரும், எங்கேயுமே வந்து போகலை. இவ்வளோ ஒரு அருமையான கேரக்டராக இருக்கே இந்த கன்று அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம சேல் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லாமல் நம்ம வீட்டிலே வந்து வச்சுருந்தோம். ஏன்னா நம்ம பெரும்பாலும் வாங்கிட்டு வரக்கூடிய மாடுகள் தடபுடால்னு பாயிறது, பதட்டமாக உள்ளது, அந்த மாதிரி மாடுகளாகவே வாங்கி நம்ம வந்து சேல்ஸ் போடுறோம். இந்த மாதிரி பாசமாக உள்ள மாடுகள் வந்து நமக்கு அமைகிறதே கிடையாது. ஒரு வேளை இந்த மாதிரி நல்ல பாசமாக நம்ம கூப்பிட்டா பின்னாடியே வர்ற மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு லட்சணமான கன்றுகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம வளர்ப்புக்கு கொஞ்ச நாள் வச்சுருப்போம், கொஞ்ச நாள் வச்சு வளர்க்கலாம், யாராவது வளர்ப்புக்குன்னு பிரியப்பட்டு கேட்குறவங்கள்ட்ட கொடுப்போம் அப்படிங்கிறதன் அடிப்படையில் நம்ம இந்த மாதிரி 1-2 மாடுகளை மட்டும் வீட்டில் வந்து வளர்ப்புக்காக நம்ம வீட்டில் நிப்பாட்டி வைப்போம். அந்த வகையில் இந்த கன்றை வந்து நான் நிப்பாட்டி வச்சுருந்தேன். சில நண்பர்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து புதுசாக ஒரு மாடோ கன்றோ எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் எப்படி பழக்கிறீங்க அப்படின்னு. நம்ம புதுசாக எடுத்துகிட்டு வர கன்றுகள்லாம் நம்ம தனிப்பட்ட முறையில் அதுக்கு ட்ரைனிங்குன்னு எதுவுமே கிடையாது. நம்ம அது கூட இருந்து பேசி தீவனங்கள் கொடுக்க வைக்க பழக இருந்தோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட வந்து அடாப்ட் ஆயிரும். இந்த கன்று வந்து நம்ம ரிசல்ட் வந்து பார்த்தாச்சு. ஒரு பழக்குவாடி, சின்னதாக ஒரு பழக்குவாடி மாதிரி போட்டு ஒரு நண்பர் நம்ம தம்பி ஒருத்தனை விட்டு பிடிச்சி பாருப்பா அப்படின்னு சொல்லி பிடிக்கும் பொழுது நல்லா சுற்றி உதச்சி வந்து கலட்டுச்சு ஆளை. அதனால் இந்த கன்றை வந்து நம்ம வீட்டில் தான் வந்து வச்சுருக்க போகிறேன். ஒருவேளை நீங்கள் யாரும் வளர்ப்புக்குன்னு ரொம்ப ஆசைப்பட்டு காரி கன்று எனக்கு வேணும், 2 பல்லு தரத்தில் நல்ல கன்றாக இந்த வருஷம் பொங்கலுக்கு அவுக்குற மாதிரி வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து இந்த கன்றை கொடுப்பேன். மற்றபடி வியாபாரத்துக்கோ வேறு பொழுதுபோக்குக்காகவோ யாரும் வந்து கால் பண்ண வேண்டாம். ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா, நிறைய ஃபோன் கால்ஸ் ஒரு நாளைக்கு எப்படியும் 20-30 கால்ஸ் வந்து எனக்கு வருது, மாடு எடுத்து கொடுங்க, கண்ணை எடுத்து கொடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி வந்து நம்ம யாருக்கும் தனிப்பட்ட முறையில் எடுத்து கொடுக்குறது வந்து இல்லை. நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடிய கன்றுகளையோ மாடையோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு தேவையான தரத்தில் மாடோ கன்றோ நம்ம வந்து எடுத்து கொடுக்கறது கிடையாது. அதனால் பொழுதுபோக்குக்காக யாரும் நம்மள்கிட்ட கால் பண்ண வேண்டாம். இந்த கன்று வந்து நான் இன்னுமே மூக்கு குத்தாமல் தான் வச்சுருக்கேன். மூக்கு குத்தாமல் எவ்வளோ பெரிய கன்றாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் மூக்கு குத்தாமல் ரொம்ப வந்து சாஃப்டாக கைப்பழக்கத்தில் வச்சுருக்கேன். பார்க்கலாம், இனி வரும் காலங்களில் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு 2-3 பழக்குவாடிகளில் அவிழ்த்து மாடு வந்து வீடியோ கூட போடுவோம், நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். சில நண்பர்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கலாம், இந்த மாதிரி ரொம்ப அசட்டுத்தனமாக இருக்கக்கூடிய கன்றுகள் எப்படி நண்பா வாடியில் ரிசல்ட் ஆகுது அப்படின்னு. 80% நல்ல மாடுகள் வந்து வீட்டில் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். வீட்டில் படபடப்பாக பாயுது, பதட்டமாக ஆடுது அப்படின்னா கூட்டத்தை பார்க்கும்பொழுது அது பயந்துடும். ஒருத்தர் ரெண்டு பேர் முன்னாடி சீன் போடுறது, நான் பெரிய ஆளுங்கிற மாதிரி காட்டிக்கிற மாடுகள் வந்து கூட்டத்தில் கொண்டு போகும்போது பயந்துடும். இந்த மாதிரி வீட்டில் ரொம்ப சாஃப்டாக அமைதியாக பொறுமையாக இருக்கக்கூடிய மாடோ கன்றோ கூட்டத்தில் பிடிக்கும்பொழுது கொஞ்சம் பதட்டமாயிரும், படபடப்பாயிரும், நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதாவது பிடிமாடாகாமல் நல்லா வர்றதுக்கு வந்து வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும்.